Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அஹ் இன்னைக்கு அதிகாலை டிராகன் விண்கலம் தரையிறங்கியது அப்படின்னு ஒரு நல்ல செய்தி. அஹ் புளோரிடா கடற்பரப்பில் பாராசூட்டுகள் உதவியுடன் வெற்றிகரமாக த தரையிறங்கியது டிராகன் விண்கலம். So Sunita Williams returns. Sunita வில்லியம்ஸின் வருகையை பட்டாசு வெடித்து கொண்டாடிய மக்கள். எங்கன்னா குஜராத்ல. So welcome back Sunita Williams, இந்த மாதிரியான வாழ்த்துக்கள். As Sunita Williams and Butch of Wilmore makes their journey back to Earth aboard the Crew Dragon capsule is impossible not to think of Kalpana Chawla. William returns home from space just two days after Kalpana Chawla's birthday. Kalpana Chawla பிறந்த நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் முடிஞ்சது. ஸோ அந்த நேரத்தில் இப்போ வந்து சுனிதா வில்லியம்ஸ் வராங்க. சுனிதா வில்லியம்ஸ் ரிட்டர்ன்ஸ், விண்கலத்திலிருந்து வெளியே அழைத்து வரப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் அப்படின்னு எங்க பார்த்தாலும் அந்த செய்தி தான். ஏர்லி மார்னிங் ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும், அந்த ரேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் எனக்கு முழிப்பு வந்தப்போ பார்த்தேன், ஃபுல்லா எங்க பார்த்தாலும் சுனிதா வில்லியம்ஸ் ரிட்டர்ன்ஸ், ஒன்பது மாதங்களுக்கு பிறகு திரும்பினார். Sunita Williams comes home after two eighty six days and four fifty four four thousand five hundred seventy seven laps around the earth. அதாவது ஒன்பது மாதங்கள் தே வேர் ட்ராப்டு அப்படிங்கிறாங்க. ஸ்பேஸ்ல வந்து அவங்களால வர முடியாம மாட்டிக்கிட்டாங்க. ஒன்பது மாசத்துக்கு முன்னாலே வர வேண்டியது. பட் இந்த ஒன்பது மாதங்கள் நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு தடவை பூமியை சுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப வந்திருக்காங்க. அவங்க பெற்றோர்கள்ல வந்து அவங்க அப்பா வந்து இந்திய வம்சாவளி, அவங்களுடைய கிராமம் குஜராத்ல இருக்கு. அதனால குஜராத்ல வந்து பட்டாசு வெடிச்சு பெரிய அளவுல கொண்டாடுறாங்க. அந்த செய்தியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அவங்க சேஃபா வந்ததுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆஹ் விண்வெளியிலேருந்து வந்திருக்காங்க, அதாவது விண்வெளி நாயகி அப்படின்னு சொல்லலாம். ஒரு பேட்டி ஒண்ணு பார்த்தேன். அதுல வந்து நம்மள மாதிரி ஒரு சாதாரண ரசிகர், அவர் ஒன்றும் பெரிய சினிமா டெக்னீஷியன்லாம் கிடையாது. அவர் சொல்றாரு, ஆஹ் Kamal சாரை வந்து என்னுடைய பையன் காலத்திலையும் மறக்க மாட்டாங்க, ஆனா Rajinikanth ஐ மறந்துடுவாங்க அப்படின்னு அவர் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. Kamal படங்கள் எல்லாம் நூறு படங்கள் சொல்ல முடியும், Rajinikanth னா நீங்க வந்து பாஷா படையப்பா ரெண்டு படம் சொல்லுவீங்க, அவர் வந்து மாசா பண்ணாரு, நாங்க விசில் அடிச்சோம் அப்படின்னு. இந்த விசில் அடிக்கிறது கை தட்டுறது அப்படிங்கறதெல்லாம் ரசிகர்கள் கத்துவாங்க, முத ஒரு அஞ்சு நிமிஷம் கத்துவாங்க, அவ்வளவுதான். இப்ப Kamalhaasan சாரை பொறுத்தவரைய அவருடைய நடிப்பு, அவர் வந்து சிகரெட்டை தூக்கி போட தேவையில்லை, ஸ்டைல் பண்ண தேவையில்லை. குணாங்கிற மனநலம் பாதிக்கப்பட்டவனாக நடித்தால் அந்த கேரக்டர்ல அவர் நம்மளை அப்படியே இன்னைக்கு பேச வைக்கிறாரு. ஆறு மாசம் முன்னாடி கூட பார்த்தேன், குணாவுடைய நடிப்பை பார்த்து பிரமிச்சு போயிட்டேன். அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அது இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் Kamalhaasan மக்களால் நினைவு கொள்ளப்படுவார். அதே மாதிரி ஹேராம் அந்த ஒரு படம் போதும். Kamalhaasan யார், அவருடைய அவர் எப்படிப்பட்ட இயக்குனர், அவருடைய நடிப்பு திறமை என்ன, அவருடைய கற்பனை வளம் என்ன, அதாவது நிஜமா நடந்த சம்பவம், ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட், அதுல வந்து ஒரு ஃபிக்ஷனை உள்ள கொண்டு வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் அதை எவ்வளவு அழகா பண்ணி டைரக்ட் பண்ணி அதை எப்படி கொடுத்துருக்காரு, அந்த ஒரு படம் போதும். இந்த மாதிரி ஏராளமான படங்கள் இருக்கு. ஹேராம் இருக்கு, மகாநதி இருக்கு, குருதி புனல் இருக்கு. நாங்க வரிசையா சொல்லிட்டே போகலாம். மூன்றாம் பிறையில ஆரம்பிச்சு, நாயகன்ல ஆரம்பிச்சு, சலங்கை ஒளி, சாகர சங்கமம், சிப்பிக்குள் முத்து, இப்படி ஏராளமான படங்கள் கமலுக்கு என்ன சொல்லலாம். பட் ரஜினிக்கு அப்படி இல்லை. கமலை வந்து மக்கள் மறக்கவே மாட்டார்கள். எனக்கு பிறகு என் பையன், என் பையனுக்கு பிறகு அவன் பையன் காலத்திலையும் Kamalhaasan என்கிற மாபெரும் கலைஞன் நினைவு கொள்ளப்படுவார். அவருடைய பங்களிப்பு இது வந்து என்னுடைய கருத்து. ஆஹ் Kamalhaasan அளவுக்கு ஆஹ் உலக சினிமாலேயே யாரும் சினிமாவுக்கு பங்களிப்பு கொடுத்தது கிடையாது. த கான்ட்ரிபியூஷன் ஃபார் சினிமா அது வந்து Kamalhaasan அளவுக்கு யாருமே பண்ணதில்லை. ஏதாவது சில ஸ்டூடியோஸ் பண்ணியிருக்கலாம், டிஸ்னி மாதிரியான, வால் டிஸ்னி மாதிரியான டிஸ்னி அந்த பெரிய ஸ்டூடியோஸ் ஏதாவது பண்ணியிருக்கலாம். பட் ஒரு இண்டிவிஜுவலாக Kamalhaasan லெவலுக்கு யாருமே பண்ணதில்லை. அதுக்கு அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை. பட் பிஜேபி இருக்கிற வரையும் அது நடக்காது. முதல் இந்தியர் Symphony வா இசையமைத்த முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமை வந்து இசைஞானி ilaiyaraajaவுக்கு கிடைச்சிருக்கு. Symphony அப்படிங்கிறது வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல், அதாவது மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதம். நாலு மூமெண்ட் இருக்கும். அந்த நாலு மூமெண்ட்டுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணணும், என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணணும், எப்படி வாசிக்கணுங்கிறதுக்கு ரூல் இருக்கு. அதுல வந்து சினிமா பேக்ரவுண்ட் ஸ்கோரோ இல்ல இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அதுல இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் கிளாசிக்கலா அது இருக்கணும். அதுக்கு வந்து first movement, second movement, third movement, fourth மூமெண்ட்னு நாலு மூமெண்ட் இருக்கு. அதுல சில ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த மாதிரி ரூல்ஸோட பண்ணக்கூடியதுதான் Symphony அப்படிங்கிறது. அது மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதம், வெஸ்டர்ன் கிளாசிக்கல். அதுல வந்து ilaiyaraaja இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு சிம்பனியை வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு வந்து ஆஹ் நேத்திக்கு வந்து ராஜ்யசபா ஆஹ் மேல் சபை ராஜ்யசபாலையும் பிரதமரும் பாராட்டியிருக்காங்க. அப்படி ஒரு நிகழ்வு நேத்து நடந்தது. ராஜ்யசபால வந்து பாராட்டு மழை, அதாவது சிம்பனியை இசையமைத்து பதிவு செய்து அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர், ஒட்டுமொத்த நாடும் பெருமை கொள்கிறது. Symphony அரங்கேற்றம் செய்த இசைஞானி ilaiyaraajaக்கு எம்பி மாநிலங்களவை தலைவர் ilaiyaraaja எம்பிக்கு மாநிலங்களவை தலைவர் ஜெக்தீப் தன்கர் பாராட்டு. ilaiyaraaja எம்பி ஆனதுக்கு அப்புறம் நேற்று தான் முதல் தடவை போயிருக்காருன்னு நினைக்கிறேன். பதவியேற்ற பொழுது போயிருப்பாரு, நேற்றுக்கு போயிருக்காரு. அவருக்கு வந்து பாராட்டு கிடைத்தது. அப்புறம் பிரதமர் மோடி வாழ்த்திருக்காரு. ராஜாவுக்கு ராஜா, பிரதமர் மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்ற இசைஞானி ilaiyaraaja. மோடி பயங்கரமா பாராட்டியிருக்காரு. ஆஹ் ilaiyaraaja வந்து எல்லா வகையிலும் முன்னோடியாக இருக்கும் ilaiyaraaja சில நாட்களுக்கு முன் லண்டனில் தனது முதலாவது மேற்கத்திய செவ்வியல் சிம்பனியான வேலியண்டை வழங்கியதன் மூலம் மீண்டும் வரலாறு படைத்துள்ளார். இந்த முக்கியமான சாதனை அவரது இணையற்ற இசை பயணத்தில் மற்றொரு அத்தியாயத்தை குறிக்கிறது. நரேந்திர மோடி இந்திய பிரதமர். சோ பாரத பிரதமர் முதல் பாமரர்கள் வரை எல்லாருமே இசைஞானி ilaiyaraajaவை பாராட்டுறாங்க. நேத்திக்கு தான் சொன்னேன், தனஞ்சயன் ஒரு காரியத்துல இறங்குனாருன்னா முடிக்காம விடமாட்டாரு அப்படின்னு.
அவர் இதுக்கு முன்னாடி முடிச்சது பல விஷயங்கள் நமக்கு தெரியும். அது வந்து அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அது வேண்டாம், நல்லா இருக்காது. கங்குவாவை முடிச்சாரு, விடாமுயற்சியை முடிச்சாரு, அந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய படங்களை முடிச்சிருக்காரு. இப்ப சமீபத்துல அவர் வந்து Coolie படத்துக்கு கூவுனாரு, முந்தா நாள் தான் கூவுனாரு. அவர் கூவுனதோட எஃபெக்ட் நேத்திக்கே தெரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, Coolie வந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தனியா சோலோவா ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. இப்ப அதுல ஒரு சிக்கல் என்னன்னா, வார் டூ, அதாவது வாருங்கிற படம் மிகப்பெரிய ஹிட்டான படம், ஹிருத்திக் ரோஷன் நடிச்சு. அந்த வாருடைய செகண்ட் பார்ட்ல ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அந்த படம் ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் ஆக போகுது. அதனால அந்த படம் பெரிய பேன் இண்டியன் படம், மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுக்கிற படம். ஜூனியர் என்டிஆர் இருக்காரு இங்க சவுத்துக்கு, நார்த்துக்கு ஹிருத்திக் ரோஷன் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த படத்துக்கு தான் அதிகமா தேட்டர் கிடைக்கும் ஆந்திரா தெலுங்கானால. நார்த் நார்த் இந்தியா ஃபுல்லா வந்து ஆஹ் இதுதான் ஆஹ் அந்த படத்துக்கு தான் தேட்டர் கிடைக்கும். அது காரணம் என்னன்னா, கரண் ஜோஹர் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்றாரு அவருடைய கம்பெனி மூலமாக. கரண் ஜோஹர் ரிலீஸ் பண்ணாருன்னா எல்லா தேட்டரையும் அவர் பிடிச்சிருவாரு. அப்படி இருக்கும் பொழுது Coolie தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆஹ் தனஞ்சயன் இப்ப ஆரம்பிச்ச உடனே இப்படி ஒரு எஃபெக்ட் இருக்கு அப்படின்னா அவர் இன்னும் கூவுனாருன்னா என்ன ஆகும்னு பாத்துக்கங்க. Bank strike கண்டினியூஸா வருது. அது சம்பந்தமா ஒரு செய்தி, ஏன்னா எல்லாருமே பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஆட்கள் தான், அதை தெரிஞ்சுக்கிறது அவசியம். வங்கி ஊழியர்கள் ஸ்ட்ரைக் நான்கு நாட்கள் முடங்கும் அபாயம். வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வங்கி ஊழியர்கள் மார்ச் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகளில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். அதற்கு முன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சனி ஞாயிறு வருவதால் நான்கு நாட்கள் வங்கி சேவை பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வீக்கெண்ட், இந்த சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் நாலு நாள் பாதிக்கப்படும். அவங்க வந்து வீக்லி ஃபைவ் டேஸ் ஒர்க்கு கேட்குறாங்க, சாட்டர்டே ஒர்க் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாட்டர்டே தேர்ட் சாட்டர்டே மட்டும்தான் work, second Saturday fourth Saturday லீவாக தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த கோரிக்கை உட்பட பல்வேறு கோரிக்கையை கேட்குறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்ட்ரைக் நடக்குது. அதனால இந்த ஸ்ட்ரைக்குக்கு முன்னாடி பண தேவைகளை நீங்க முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறது நல்லது. It is better to plan accordingly.